நாங்கள் எங்கே போனாலும் எந்த உதவியும் பெற முடியல. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த உதவியை வந்து சொன்னதுக்கு, விவரம் புரிய வச்சதுக்கு நன்றிங்க.
ரொம்ப பயனுள்ள தகவலாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்கள் இது சொன்னது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல தகவல்.
6/1/2025 அன்று kumbakonam சாரதி நகர் மற்றும் அசூர் கிராமத்தில் மூத்த குடிமக்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை அரசு சமூக வானொலி ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் மூத்த குடிமக்களுக்கான old age home, elder abuse, assistive technology for senior citizen குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் 70க்கும் மேற்பட்ட முதியவர்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருந்ததாகவும் நன்றி தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியினை kumbakonam அரசு சமூக வானொலி பண்பலை 90.4, சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மற்றும் இந்திய சமுதாய வானொலிகளின் கூட்டமைப்பு இணைந்து நடத்தினர். நன்றி, வணக்கம்.